அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அதாவது நம்ம தமிழர்கள் தமிழ் புத்தாண்டை தான் நம்ம வந்து விசேஷமாக கொண்டாடணும் அப்படின்ற ஒரு அமைப்பில் வந்துட்டு இந்த தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிறது வரக்கூடிய ஏப்ரல் பதினாலாம் தேதி தொடங்க இருக்குது. நம்மளுடைய தமிழ் தமிழர்களுடைய ஒரு பண்பாட்டில், நம்மளுடைய கணித முறைகளில், நம்மளுடைய சாஸ்திர முறைகளில் முன்னோர்கள் வகுத்து கொடுத்தது எது அப்படின்னு கேட்டிங்கன்னா சித்திரை ஒன்று தான் நமக்கு தமிழ் புத்தாண்டு. பிறக்க போகிற தமிழ் புத்தாண்டு இந்த சித்திரை ஒன்று அப்படிங்கிறது விஸ்வாசு வருடம். அதாவது அறுபது வருடங்கள் தமிழருக்கு பிரபவ விவ சுக்ல பிரமோத்துத பிரமோத்பத்தி ஆங்கிரச ஸ்ரீமுக பவ யுவ தாது ஈஸ்வர வெகுதானியா அப்படின்ட்டு அறுபது வருடங்கள் தமிழ் வருடங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. அதில் முப்பத்தி ஒன்பதாவது வருடமானது விஸ்வாசு வருடம். இந்த வருடத்தை நோக்கி தான் நம்ம அடியெடுத்து வைக்கிறோம். நம்ம தமிழுடைய தமிழர்களுடைய கலாச்சாரப்படி பல்வேறு மதங்களும் பல்வேறு இனங்களும் பல்வேறு கலாச்சாரங்களும் இருந்தாலும் இந்த உலகத்தினுடைய ஆதி கர்த்தா, ஜோதிட சாஸ்திரத்தினுடைய ஆதி கர்த்தா அப்படிங்கிறவங்க தமிழர்கள் தான் அப்படிங்கிறதுல எல்லளவு கூட மாற்றம் இல்லை அப்படிங்கிறத நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த உலகத்துக்கு சாஸ்திரத்தையும் நாள்காட்டியும் வான சாஸ்திரத்தையும் தொகுத்து கொடுத்தவங்க யாருன்னு கேட்டால் நம்ம தமிழர்கள். நம்ம தமிழ் புத்தாண்டை நம்ம மற்றவங்களுக்கு கொடுத்துட்டு மற்றவங்களுடைய கேலண்டர் எடுத்து நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். இது மிகப்பெரிய ஒரு தவறு. இந்த இடத்துல நம்மளுடைய தமிழ் புத்தாண்டை நம்ம பின்பற்றணும்னு சொல்லி ஒரு வேண்டுகோளை நம்ம வச்சுட்டு இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்குது அப்படிங்கிற அமைப்பையும் தமிழ் புத்தாண்டு என்ன, தமிழ் புத்தாண்டுடைய சிறப்புகளையும் நம்ம வந்து பேசுவோம். நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோள் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் கூரேசர் இருந்தாலும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகன் தோளும் கடம்பும் என் கண்முன் வந்து தோன்றினேன். அதாவது நம்மளுடைய தமிழ் கடவுள் அப்படிங்கிறவர் முருகன் தாங்க. அகத்தியருக்கு தமிழை கற்றுக் கொடுத்தவர் யாருன்னு கேட்டிங்கன்னா அக முருகன் தாங்க. முருகன் தான் தமிழ் கடவுள். அதாவது அவருடைய பிறப்பு வேணா நம்ம வந்து சிவன் பார்வதி அப்படி இப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனால் தமிழுக்கென்ற ஒரு கடவுள், தமிழினுடைய ஆதி கர்த்தா அப்படிங்கிறவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா முருகன் தான். ஸோ அதனால் நம்ம முருகனை வணங்கி நம்ம இந்த பதிவை தொடருவோம். சித்திரை ஒன்று அப்படிங்கிறது ஏப்ரல் பதினாலாம் தேதி ஆங்கில கணக்குப்படி. ஆங்கில கணக்கை தயவு செஞ்சு யாரும் எடுத்துக்க வேணாம். ஆங்கில நாள்காட்டி தவறானது தான். இது வந்து நம்ம சவால் விட்டே சொல்லலாம். ஒரு பதினஞ்சு நாட்கள் ஆங்கில நாட்காட்டியில் காணாமல் போய் அதை தேடி கண்டுபிடிச்சி அதுக்காக நாட்களை திருத்தின ஒரு வரலாறு நம்ம சா வரலாறு இருக்குது. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இன்னையிலேருந்து இன்னும் நூற்றுக்கணக்கான வருடங்களுக்கு கிரகணத்தை ஆதி காலத்திலே குறித்து வச்சுருக்காங்க நம்ம முன்னோர்கள். ஸோ அப்படிப்பட்ட நம்மளுடைய தமிழ் வருடப்பிறப்பான விஸ்வாச வருடப்பிறப்பு எப்படி நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திங்கக்கிழமை அன்னைக்கு பிரதமை திதியில் சுவாதி நட்சத்திரத்தில் வஜ்ரம் நாமயோகத்தில் கௌளவ கரணத்தில் பிறக்க இருக்குது.
இந்த சித்திரை ஒன்று தாங்க கேரளாவில் ஐயப்பனுக்கு நடை திறப்பு முதன் முதல்ல நடக்கக்கூடிய நாள் அப்படின்னா சித்திரை விசு அப்படின்னு சொல்லுவாங்க. விசு அப்படின்னா சமப்படுத்துதல் அப்படின்னு பேர். சித்திரை விசு அப்படிங்கிறத கேரளாவில் விசேஷமாக கொண்டாடுறாங்க. ஏன்னா நம்மகிட்ட இருந்து பிரிஞ்சு போன ஒரு மொழி வந்து மலையாளம் அப்படிங்கிறது. சரி, விஸ்வாசு வருடத்துக்கு நம்ம முன்னோர்கள் என்ன விளக்கம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, விஸ்வாசு அப்படின்ற சொல் வந்துட்டு நேர்மை, நீதி, செல்வம் அப்படின்னு உயர்ந்த ஒரு அர்த்தத்தை வச்சுருக்காங்க. நம்மளுடைய தமிழ் மொழிக்கு நம்ம தமிழ்லேயே அர்த்தங்கள் தேட வேண்டிய ஒரு காலகட்டம் வந்தாச்சு. சரி, இந்த விஸ்வாசு வருடம் அப்படிங்கிறது நேர்மை, நீதி, செல்வம் அப்படிங்கிற ஒரு அர்த்தத்தில் வருது இந்த சொல் அப்படிங்கிறது. இந்த விஸ்வாசு வருடத்துக்கு உண்டான பலன்களாக நம்ம முன்னோர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஸ்வாசு வருடம் தன்னில் வேளாண்மை ஏறும், பசுமாடும் மாடும் பழிக்கும், சிசு நாசம், மறையோர்கள் வாழ்வார்கள், மாதவங்கள் மீறுமே, மற்றுலகில் உண்டு மலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மற்றுலகில் உண்டு மலை அப்படின்னு முடிக்கிறாங்க. இதனுடைய அர்த்தம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த வருடம் விஸ்வாசு வருடம் அப்படிங்கிறது ஒவ்வொரு ஒவ்வொரு அறுபது வருடங்களுக்கு ஒரு முறை முப்பத்தி ஒன்பது ஆண்டாக பிறக்கக்கூடிய இந்த விஸ்வாசு வருடமானது வருகின்ற காலகட்டத்திலெல்லாம் வேளாண்மை உயரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பசு மாடும் மாடும் பழிக்கும் அப்படின்னா நம்மளுடைய பசுமாடுகள் அப்படிங்கிறது நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடையும். மாடு ஆடுகளுக்கு ஒரு நல்ல தீவனங்கள் கிடைத்து அதுவும் நல்ல செழித்து வரும். இப்போ ஆதி காலத்தில் வந்து மாடை தான் செல்வமாக குறிப்பிட்டிருக்காங்க. இன்றைக்கி வந்து பணம் அப்படின்ற ரூபாய் தாள்களை நம்ம வந்து பணமாக குறிப்பிட்றோம். ஒரு முன்னோர்கள்லாம் வந்து ப மாடு எவ்வளோ இருக்குது, மாட்டினுடைய அந்த குப்பை வந்து வேஸ்ட்டெல்லாம் எங்கே ஒரு ஒரு மனிதன் வந்து எங்கே சேகரிக்கிறானோ அதை போய் முதல்ல பார்ப்பாங்கங்க. அதை வச்சு தான் அவனுடைய செல்வம் என்னன்றதை குறிப்பிட்டு பொண்ணு கொடுக்குறதா இருக்கட்டும், பொண்ணு எடுக்கிறதா இருக்கட்டும், இதெல்லாம் நம்முடைய மரபில் இருந்து வந்த ஒரு விஷயம். ஸோ அப்போ இத்தனை மாடுகள் இருந்தால் தான் அவன் செல்வந்தன் அப்படின்ற ஒரு கான்செப்ட் வந்து முன்னோர்கள் நமக்கு காமிச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட பசுமாடுகள் மாடும் பழிக்கும் அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து அங்கே கு குறிப்பிட்டிருக்காங்க. சிசு நாசம் அப்படின்ற வார்த்தையை சொல்கிறாங்க. மறையோர்கள் வாழ்வார்கள். மறையோர்கள்னா யாருன்னு கேட்டிங்கன்னா, சமுதாயத்தில் முக்கியமாக இருக்கக்கூடிய பெரியவங்க, மற்றவங்களுக்கு வழிகாட்டக்கூடியவங்க வாழ்வாங்க அப்படின்ற சொல்லியிருக்காங்க. மாதவங்கள் மீறுமே அப்படின்ற ஒரு வார்த்தையும் வருது. மாதவங்கள் மீறும் அப்படின்னா ஒழுக்கக்கேடான செயல்பாடுகளில் மனிதர்கள் நடக்க வேண்டிய காலகட்டங்கள் வரும். ஒழுக்கக்கேடுனா என்னங்க? இந்த விரல் தான் ஒழுக்கக்கேடு. இந்த ஒற்றை விரல் தான். இந்த விரலை வச்சு தான் நம்ம பட்டனை அமுக்கிறோம், காசு வாங்கிட்டு அமுக்கிறோம். இதுதான் மாதவங்கள் மீறுமே அப்படின்றது. ஸோ அந்த மாதிரிலாம் இல்லாமல் மனசாட்சிக்கு துரோகம் செய்யாமல் யார் நீதி பரிபாலனம் செய்வாங்க அப்படின்றத தெரிஞ்சு சரியான வாக்களித்து நல்ல தலைவனை தேர்ந்தெடுக்க வேண்டிய காலகட்டங்கள் அப்படிங்கிறத இங்கே மறைமுகமாக இந்த விசுவாச வருடத்து விசுவாச வருடத்தினுடைய வெண்பா பாடல் அப்படிங்கிறது நமக்கு சுட்டி காட்டுது. இந்த சித்திரை வருட பிறப்பானது மகர லக்னம்னு சொல்லக்கூடிய சர லக்னங்களில் விழுகுது. எப்படின்னு கேட்பீங்க. தமிழனுடைய கணக்குப்படி சூரியன் எப்போது கிழக்கு வானில் உதிக்கிறதோ அதுதான் லக்னம்.
ஸோ சித்திரை மாதம் ஒன்றாம் தேதியானது உதிக்கக்கூடிய நேரம் அப்படிங்கிறது கிழக்கு வானத்தில் சூரியன் உதிக்கக்கூடிய அந்த டைம் அப்படிங்கிறது ரெண்டு இருபத்தி ரெண்டு அதிகாலை மணி இருபது ரெண்டு இருபத்தி ரெண்டுக்கே சூரியன் கிழக்கு வானத்தில் உதிச்சிடறாரு. அப்போ அது லக்னமாக போட்டுக்கணும், இந்த வருடத்தினுடைய பிறப்பு லக்னமாக போட்டுக்கணும். ஸோ அப்படி நம்ம போடும்போது மகர லக்னம் சர லக்னத்தில் விழுகுது. முன்னோர்கள் வந்து சித்திரை ஒன்றாம் தேதி அப்படிங்கிறத கண்டறிஞ்சு அந்த ஒன்றாம் தேதி தொடங்கக்கூடிய லக்னத்தை கண்டறிஞ்சு அதுக்கான பலன்களை பஞ்சாங்கங்களை எழுத ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் சர லக்னமான மகர லக்னத்தில் இந்த புத்தாண்டு அப்படிங்கிறது பிறக்குது. இது ஒரு விசேஷமான ஒரு விஷயம்தான். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த மகர லக்னத்துக்கு அதிபதியான சனி பகவான் வந்து ஒரு பலமான ஒரு நிலையில் வருடப்பிறப்பின் போது இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு விசேஷமான ஒரு அமைப்பில் இந்த வருடப்பிறப்பு அப்படிங்கிறது விஸ்வாச வருடம் பிறக்கின்றது. ஸோ அந்த விஸ்வாச வருடம் பிறக்கும் போதே நமக்கு ஒரு நல்ல செய்தி கிடைச்சாச்சு, இந்த வருடம் நன்றாக இருக்க போகுது அப்படிங்கிற ஒரு விஷயம். சரி, இதை வந்து சித்திரை மாதம் தான் நீங்கள் வந்து தமிழருடைய கலாச்சாரம் அப்படின்னு சொல்றீங்களே, இதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்கிறது. புறநானூறு அப்படின்ற ஒரு தமிழ் இலக்கியம் இருக்குது. அதில் போய் தேடி பார்த்தீங்க அப்படின்னா தலைநாள் பூத்த பொன் இனர் வேங்கை அப்படின்ற சொல்லும், கனிவேங்கை நன்னாளே நாடி மலர்தலால் அப்படின்ற வார்த்தை வரும். அதாவது வந்து சித்திரை மாதத்தில் பூக்கள் அதிகமாக பூத்து குலுங்கும், அதனால தலைநாள் அப்படின்ற சொல்ல யூஸ் பண்ணுறாங்க. தலைநாள்னா முதல் மாதம் அப்படின்னு மாதம், தலை மாதம் கடை மாதம் அப்படின்னு பிரிக்கிறாங்க. கனிவேங்கை நாடி மலர்தலால், கனிவேங்கை நல்லான் மா நாடி மலர்தலால், அந்த பூக்கள் பூக்கிறதுனால அந்த கனிவேங்கை மாதம் அப்படிங்கிறதையும் தலைநாள் பூத்த பொன் இனர் வேங்கை அப்படின்ற சொல்லும் புறநானூறு அப்படின்ற இலக்கியத்தில் தமிழ் மாதம் வந்து முதல் மாதம் சித்திரை மாதம்ன்ற குறிப்பீடு அங்கே இருக்குது. சரிங்களா? வண்ண மலர்கள் பூத்து குலுங்கக்கூடிய ஒரு பொன்னான மலர்கள், பொன் போன்ற மலர்கள். இன்றைக்கும் கேரளாவில் ஒரு மஞ்சள் நிறத்தில் தங்க நிறத்தில் பூக்கக்கூடிய பூக்களை பறித்து அவங்க விசேஷத்துக்கு சித்திரை ஒன்று அன்னைக்கு கொண்டாடுறாங்க. அவங்க தமிழ் பண்பாடை பின்பற்றுறாங்க அப்படின்றத இதை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? இப்போ இந்த சித்திரைக்கு அதிதேவதை யாருன்னு கேட்டிங்கன்னா மகாவிஷ்ணு. மகாவிஷ்ணு தான் காக்கக்கூடிய கடவுள் அப்படின்னு சொல்கிறாங்க. மகாவிஷ்ணு எங்கும் நிறைந்தவர் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க சார், சித்திரை மாதம் விசேஷங்களை கொண்டாடலாமா அப்படின்ற ஒரு கேள்வி வரும். நூற்றுக்கு நூறு சதவீதம் கொண்டாடலாம். ஏன்னு கேளுங்க. இதுக்கு உதாரணம் வந்து ராமர் தான். ராமர் பட்டாபிஷேகம் ஏற்ற மாதம் எதுன்னு கேட்டிங்கன்னா சித்திரை மாதங்க. அப்போது விலக்கப்பட்ட மாதங்கள் அல்ல, இது விசேஷத்துக்கு ஏற்றுக்கொள்ளப்பட்ட மாதம் எதுன்னு கேட்டிங்கன்னா சித்திரை மாதம்தான். பகவத்கீதையிலே ஒரு வார்த்தை வருது, ருதுக்களில் நான் வசந்த ருதுவாக இருக்கிறேன் அப்படின்னு கிருஷ்ணன் சொல்றார். நம்மளுடைய வாக்கியம்ல இது பகவானுடைய சொல். அப்ப வசந்த ருது அப்படின்றது எதுன்னு கேட்டிங்கன்னா சித்திரை ஒன்று தான் வசந்த ருதுவினுடைய தொடக்கம். வசந்த காலம் அப்படிங்கிறது வெயில் காலம் அப்படின்னு தான் பேர், கோடை காலம் அப்படின்னு பேர். வசந்த காலமானது சித்திரை வைகாசி இந்த ரெண்டு மாசத்தையும் வசந்த காலம் அப்படின்னு குறிப்பிடுறாங்க சம்ஸ்கிருதத்தில். அப்போ இந்த வசந்த காலம் வந்துட்டு எனக்கு பிடித்த ருது அப்படின்னு சொல்றாரு கிருஷ்ணர்.
ஸோ ராமர் பட்டாபிஷேகம் ஏற்றுக்கிட்டார் நாட் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா சித்திரை மாதம். அப்போ சித்திரை மாதம் புது வீடு வாங்கலாம், புது வீடுக்கு கிரகப்பிரவேசம் பண்ணலாம், புது மனை எழுப்பலாம், மனை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், மங்கள காரியங்கள் இது எல்லாம் செய்வதற்கு உகந்த மாதம் சித்திரை மாதம். அனுச நட்சத்திரக்காரங்க அறிவு மற்றும் திறமையோடு செயல்படுவீங்க. இந்த ஆண்டு விசுவாச ஆண்டு அறிவு மற்றும் திறமை இந்த செயல்பாட்டினால நீங்கள் வெற்றி அடைய முடியும். காரியங்களில் ஒரு தாமதத்துக்கு பின்னாடி வெற்றி கிடைக்கும். சுய முயற்சியில் யாருடைய ஒத்துழைப்பின்றி உங்களுக்கு கொடுக்கப்பட்ட நேரத்தில் சரியான வேலையை கரெக்டாக முடிப்பீங்க. தாய் மற்றும் குடும்பத்தில் ஏதேனும் ஒரு உறவுகளுக்குள்ள சின்ன சின்ன உடல் குறைபாடுகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. தொழில் தடைகள் ஏற்படும். தொழில் தடைகளை பொறுத்த வரைக்கும் தடை ஏற்படுதா பின்னாடி சரியாகும். மனைவிக்கிட்டேயோ நண்பர்கள்ட்டையோ கருத்து வேறுபாடு ஏற்படலாம். உங்களுக்கு வாக்கு சம்பந்தமான பிரச்சனை ஏற்படும். அதாவது ஒன்று சொன்னீங்க அதனால பிரச்சனை அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிரச்சனை, பொருளாதார தடைகளை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. இந்த விசுவாச ஆண்டு உங்களுக்கு நல்லதாக இருக்கும். இந்த சின்ன சின்ன டிராபேக்ஸ் மட்டும்தான். அதனாலே இது வந்து ஒரு மர்மமான ராசின்னு பேர். எப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் என்ன யோசிக்கிறீங்கன்னு உங்கள் நண்பர்களுக்கே தெரியாது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு மர்மமான நபர்கள் நீங்கள் என்ன சிந்திக்கிறீங்க அப்படிங்கிறத கூட உங்கள் நண்பர்களால் கண்டுபிடிக்க முடியாது. எடுத்த வேலையை கொடுத்த நேரத்தில் செய்வீங்க. கொடுக்கப்பட்ட நேரம் குறைவாக இருக்கும், ஆனால் தான் நினச்ச நேரத்துக்குள்ளே அதை முடிச்சிருவீங்க. ஸோ இப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த விருச்சிக ராசி அப்படின்றது தேள் அப்படின்ற சின்னத்தை அடிப்படையாக வச்சு கொடுத்துருக்காங்க. தேள் அப்படிங்கிறது ஒரு ஆண் தேள் வந்து இனப்பெருக்கத்தின் போது மரணம் அடைஞ்சிரும், அது ஒன்று. அந்த தேள் ஒரு ஒரு குட்டி எடுத்த உடனே அதுவும் இறந்துடும். ஸோ இப்படிப்பட்ட தாய்மையின் அதி உச்சமான விருச்சிக ராசி. இதில் ராணி தேள் அப்படின்னு ஒரு தேள் இருக்கும் தேள்களில், அதுதான் வந்து அதிகபட்சமான பாதுகாப்போடு இருக்கக்கூடிய ஒரு தேள். அந்த மாதிரி ஒரு பாதுகாப்பு உணர்வோடையும் எச்சரிக்கை உணர்வோடையும் பயணிக்கக்கூடியவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா அந்த விருச்சிக ராசிக்காரங்களான நீங்கள் தான். எப்போவுமே உள்ளுக்குள்ளே ஒரு பயம் இருக்கும், வெளியில் ஒரு ஒரு தைரியமான நிலையில காட்டிக்கிற மாதிரி உங்களை நீங்கள் காட்டிக்கிங்க. ஸோ இப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த விஸ்வாச வருடம் பிறந்தக்கூடிய இந்த கிரக நிலைகளானது எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்து ராகு, அஞ்சாம் இடத்து சனி, எட்டாம் இடத்து குரு, பத்தாம் இடத்து கேது. நன்மை செய்யுமா தீமை செய்யுமா, நல்லதா கெட்டதா, வெற்றியா தோல்வியா, இப்படின்ற ஒரு கேள்விகளோடு நம்ம ஆரம்பிக்கிறோம். கண்டிப்பாக நல்லது அப்படின்றத சொல்கிறது மட்டும்தான் நமக்கு வந்து ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. ஸோ எப்படி நல்லது அப்படிங்கிறத நம்ம முதல்ல பார்த்துருவோம். உங்களுக்கு வெளியூர் வெளிநாடு பயணங்கள் இருக்கா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அதில் கொஞ்சம் கவனம் போகலாம், ஆனால் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு. உங்கள் மனசுக்குள்ளே இப்போ ஒரு ஒரு பதட்டம் இப்போ தெரியும், ஒரு கவலை, ஒரு அழுத்தம் உங்களுக்குள்ளே தெரியும்.
அதே மாதிரி உங்களுக்கு உடன் பிறந்தவங்க மூலமாக ஒரு சப்போர்ட் அப்படிங்கிறது கிடைக்கும். இப்போ நாலில் ராகு அப்படிங்கும்போது தாய் வழியில் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்ற ஒரு அமைப்பு. ஆனால் அந்த நாலில் ராகு இருந்தாலும் அதை குரு பார்க்குறாரு. அப்போ அம்மாவுக்கு உடம்பு கெடுத்து போயிருமா அப்படின்னா இல்லை, அதை குரு பார்த்து சரி பண்ணுறாருங்க. ஆனாலும் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்ற ஒரு காலகட்டம் தான் இது. பெரிய பாதிப்புகள் ஏற்று ஏற்பட்டுறாது, ஆனால் எச்சரிக்கையாக இருக்கணும் விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய தாயார் உடல்நிலையில். ஆனால் கடந்த காலகட்டங்களில் பாதிப்புகள் அதிகமாக கடந்து வந்திருப்பீங்க, அதெல்லாம் உண்மைதான். அஞ்சாம் இடத்து சனி மன அழுத்தங்கள், குழப்பங்கள், கவலைகள் இதெல்லாம் கொடுக்கும். தொழிலில் தடை தாமதங்கள், தொழில் லாபத்தில் ஒரு பிரச்சனை, தொழில் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை, ஒரு தொழிலில் முக்கியமான ஒரு பார்ட்னராக இருந்தவர் கைவிட்டு போனது அப்படிங்கிற ஒரு நிலையெல்லாம் உங்களுக்கு வந்து இந்த இந்த காலகட்டங்களில் இந்த விசுவாச ஆண்டுலையும் அது தொடரும். ஆண்டினுடைய பிற்பகுதி அப்படிங்கிறது விருச்சிக ராசிக்கு தந்தை வழியில் பிரச்சனை, அரசாங்க வழியில் தொந்தரவுகள் இதெல்லாம் சந்திக்கக்கூடும். அதே மாதிரி தந்தை விட்டு பிரிஞ்சு இருக்கிறது அப்படிங்கிறது விருச்சிக ராசிக்கு ரொம்ப நல்லது. தொழிலில் ப்ராப்ளம் அப்படிங்கிறது இந்த ஆண்டு உண்டு விருச்சிக ராசிக்கு. என்ன மாதிரியான தொழில் தடைகளை கொடுக்கும் அப்படின்னா பத்தாம் இடத்துக்கு ஏது அப்படிங்கிறது சட்ட ரீதியான குழப்பங்கள், சட்ட ரீதியான பிரச்சனைகள். புதுசாக ஒரு விஷயத்தை அமுல்படுத்திட்டு அதன் மூலமாக நேரடியாகவோ மறைமுகமாகவோ உங்களுக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பை கொடுத்துரும். சொத்தை பொறுத்த வரைக்கும் சார் நல்லா இருக்கா? சரி, தொழிலை சொல்லிட்டீங்க, அம்மா அப்பாவை சொல்லிட்டீங்க, குடும்பத்தை சொல்லிட்டீங்க, ஓகே. சொத்து கிடைக்குமா சார்? சொத்துக்காக ஒரு கேஸ் போட்டிருக்கேனே, என்ன ஆகும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அந்த சொத்து உங்களுக்கு கிடைக்கும். அந்த கேஸில் நீங்கள் ஜெயிப்பீங்க அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். ஏன்னா இந்த அக்கிரக அமைப்பு குரு வந்து எட்டாம் வீட்டில் மறைஞ்சு ரெண்டு நாலு எட் பன்னெண்டு இந்த வீடியோவில் பார்க்குறாங்க. அப்போ நல்ல தூக்கம் வரும் சார். நல்ல ஒரு வெளியூர் வெளியூர் பயணம், லக்ஸரியான பயணம் இருக்கும், நீண்ட தூர பயணங்கள் இருக்கும், வெளிநாடு போகலாம், எச்சரிக்கைன்னு அதனால தான் ஆரம்பிக்கும் போதே சொன்னோம். ஜாப்பில் இருக்கக்கூடியவங்களை பொறுத்த வரைக்கும் ப்ரொமோஷன் நிச்சயமாக உண்டு. தொழிலில் இருக்கக்கூடியவங்களுக்கு சின்ன சின்ன குழப்பங்கள், மனக்கவலைகள், தொழில் ரீதியான குழப்பங்கள், கவலைகள் இதெல்லாம் உண்டு. தொழிலில் பிரச்சனை வரும். இடம் மாற முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இடம் மாறுறது கொஞ்சம் சிரமம்தான். இடமாற்றங்கள் அப்படிங்கிறது தொழிலில் இல்லை. அதே நேரத்தில் தொழிலில் சிக்கல் வரும். ஆனால் சிக்கலுக்கு பின்னாடி ஒரு முடிவும் கிடைக்கும். சிக்கலுக்கு பின்னாடி உங்களுக்கு ஒரு தெளிவும் கிடைக்கும். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னக்காரங்களுக்கும் இது பொருந்தும். உங்களுடைய நட்பு திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் இடர்பாடான சூழ்நிலைகள் தான். அவங்களுடைய சப்போர்ட்டு உதவின்றது கொஞ்சம் குறைவாக தான் கிடைக்கும். நண்பர்கள் விட்டு விலகி போயிருப்பாங்க அப்படிங்கிறத நம்ம ஆல்ரெடி பேசணும். ஸோ அந்த மாதிரியான ஒரு அமைப்பு தான். தொழிலை பொறுத்த வரைக்கும், சமுதாய விஷயங்களை பொறுத்த வரைக்கும் நண்பர்களாக இருக்கட்டும் மனைவியாக இருக்கட்டும் சப்போர்ட் கொஞ்சம் குறையும். எப்போவுமே தொழிலுக்கு சார் விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் மனைவி தான் அதிகமாக உழைப்பாங்க, கணவன் பேரளவில் மட்டும்தான் இருப்பார். ஆனால் இந்த சமயத்தில் மனைவியினுடைய சப்போர்ட்டே குறைவாக இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது அப்போ தொழிலில் கொஞ்சம் இடையூறுகள் வரத்தான் செய்யும். அதை மனைவி கிட்ட விட்டு கொடுத்து போகிறது மூலமாக மட்டும்தான் நீங்கள் சரி செய்ய முடியும். நண்பர்கள்ட்ட விட்டு கொடுத்து போகிறது மூலமாக மட்டும்தான் சரி செய்ய முடியும். எப்போவுமே விருச்சிகம் தனியாக தொழில் செய்யாது சார், கூட்டாக தான் செய்யும்.
அது மனைவியாக இருக்கலாம் அல்லது நண்பர்களாக இருக்கலாம், ஏதோ ஒரு கூட்டு அப்படிங்கிறது அங்கே இருக்கும். இதை பொறுத்த வரைக்கும் விட்டு கொடுத்து போகிறது விருச்சிக ராசிக்கு ரொம்ப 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 உத்தமம். சமுதாயத்தில் அல்லது சொந்த பந்தங்களுக்கு இடையில ஒரு அவப்பெயர் ஏற்பட்டு தான் சரியாகும். அது எதுவாக வேணாலும் இருக்கலாம், ஒரு அவப்பெயர் அப்படிங்கிறது ஏற்படும். ஸோ அந்த அவப்பெயருக்கு பின்னாடி உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பு இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக அந்த கெட்டுப்போன பெயரை நீங்கள் திருப்பி எடுத்துருவீங்க, நல்ல பேர் நல்லவன்ற பெயரை எடுத்துருவீங்க. இருந்தாலும் பேர் கெட்டு போயிடாத அளவுக்கு உங்களை நீங்கள் பார்த்துக்கோங்க அப்படின்னு தான் நம்ம கேட்குறோம். பொருளாதார விஷயத்தை பொறுத்த வரைக்கும் தட்டுப்பாடான சூழ்நிலை இவ்வளோ நாள் இருந்த மாதிரி இப்போதைக்கு இருக்காது. பணம் பொருளாதாரத்துக்கு கஷ்டப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது விருச்சிக ராசிக்கு எட்டில் மறைகிற குருனால உங்களுக்கு உண்டு. எட்டில் குரு மறைஞ்சாலும் ராசிக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரே சார் அப்படின்னா அந்த ரெண்டாம் இடத்தை பார்வை செய்கிற அளவுக்கான பொருளாதாரத்தை உங்களுக்கு கொடுத்துருவாரு. ஆனால் வார்த்தைகளில் ரொம்ப கவனமாக இருக்கணும். கணவன் மனைவிட்டே இருக்கலாம், அல்லது தொழில் செய்யக்கூடிய இடங்களே இருக்கட்டும், அல்லது நண்பர்கள்ட்டே இருக்கட்டும், வார்த்தைகளை ரொம்ப கவனமாக இருக்கட்டும். வார்த்தைகள் ரொம்ப கவனமாக இருக்கணும். தந்தை மகன் உறவு, தந்தை மகள் உறவு பொறுத்த வரைக்கும் விட்டு கொடுத்து போங்க. நீங்கள் உங்கள் குழந்தைங்களை நம்பாமல் இருக்கிறது, உங்கள் குழந்தைங்க உங்களை நம்பாமல் இருக்கிறது, இதெல்லாம் விருச்சிக ராசிக்குள்ளே ஒரு பெரிய பாடான பாடு. யாருக்காக நம்ம வாழ்கிறோம், நம்ம எதுக்காக நம்ம குழந்தைங்களை எடுத்துக்கிறோம், நம்மளுடைய அடுத்த பரிமாணம் தானே அது. அந்த தன்மைகளை புரிஞ்சுக்கோங்க சார். அதுக்கு குழந்தைங்களுக்கு உண்டான சொத்தாக இருக்கட்டும், குழந்தைங்களுக்கு உண்டான ஒரு அமைப்பாக இருக்கட்டும், தொழிலை கேட்குறாங்களா வச்சு கொடுத்துருங்க. உங்கள் தொழிலே கேட்குறாங்களா கொடுத்துருங்க. கொடுத்துட்டு நிம்மதியாக இருங்க, அவங்க செய்யட்டுமே, இப்போ என்ன. ஸோ அந்த மாதிரியான ஒரு எண்ணங்கள் உங்களுக்குள்ளே வரணும். அவங்க கேட்பாங்க, கேட்கும்போது கொடுத்துருங்க. கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த இடர்பாடுகள் அப்படிங்கிறதெல்லாம் இதில் இருக்காது. அவங்களுடைய ஜாதகம் பேச ஆரம்பிச்சிடும். அவங்களுடைய ராசி லக்னம் வேறையாக இருக்கும், அவங்க ஜாதகங்கள் வேறையாக இருக்கும், அவங்களுடைய கர்மா வேறையாக இருக்கும். அதன்படி பார்த்துக்கலாம். ஆனால் நீங்கள் பிடிவாதக்காரங்க அப்படின்றதுனால தான் இவ்வளோ சிக்கல். உங்கள் ராசி அதிபதி செவ்வாய் அப்படிங்கிறதுனால உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய பிடிவாத குணங்கள் அப்படிங்கிறது தொழிலையும் பொருளாதாரத்திலையும் பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம் தான் இது. ஸோ இதை பொறுத்த வரைக்கும் விட்டு கொடுத்து போங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். வாழ்த்துக்களை சொல்லி ஐம்பத்தஞ்சு சதவீதத்துக்கு மேலே விருச்சிக ராசிக்கு நல்ல பலன்கள் நடக்க இருக்குது. விருச்சிக ராசிக்கு என்னுடைய வாழ்த்துக்களும் நன்றிகளும் வணக்கங்களும்.